ஏசாயா ஐம்பத்து நான்கு பதின்மூன்றாவது வசனம் தேவனுடைய மக்களுக்கு அளிக்கப்பட்ட ஆறுதலையும் வாக்குறுதியையும் வெளிப்படுத்துகிறது. இந்த வசனத்தை புரிந்து கொள்ள, அதன் பின்னணியையும் சூழலையும் கவனிக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்து நான்காம் அதிகாரம் இஸ்ரவேல் மக்களின் மீட்பையும் தேவனுடைய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களையும் பற்றி பேசுகிறது. இது குறிப்பாக பாபிலோன் சிறையிருப்புக்குப் பிறகு இஸ்ரவேலுக்கு மறுஸ்தாபனையை உறுதிப்படுத்தும் ஒரு நம்பிக்கை நிறைந்த செய்தியாகும். வசனத்தின் பொருள்: உன் பிள்ளைகளெல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். இங்கு பிள்ளைகள் என்பது இஸ்ரவேல் மக்களையோ அல்லது தேவனுடைய உடன்படிக்கை மக்களின் எதிர்கால தலைமுறைகளையோ குறிக்கிறது. கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற வார்த்தைகள் தேவன் தாமே அவர்களுக்கு ஆவிக்குரிய உண்மைகளையும் ஞானத்தையும் கற்பிப்பார் என்பதை குறிக்கிறது. இது தேவனுடைய வழிகளில் நடக்க அவர்களுக்கு நேரடியாக வழிகாட்டுதல் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த போதனை மனித ஆசிரியர்களுக்கு அப்பாற்பட்டது. இது தேவனுடைய ஆவியால் வழிநடத்தப்படும் ஒரு ஆழமான, உள்ளார்ந்த அறிவை சுட்டிக்காட்டுகிறது. உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இங்கு சமாதானம் என்பது வெறும் மன அமைதி மட்டுமல்ல, முழுமையான நல்வாழ்வு, செழிப்பு மற்றும் தேவனுடனான சரியான உறவை குறிக்கிறது. தேவனுடைய போதனையை பெறுவதால் அவர்களுக்கு ஆவிக்குரிய பாதுகாப்பும் உறுதியும் நிலையான சமாதானமும் கிடைக்கும். இந்த சமாதானம் பெரிது என்று விவரிக்கப்படுவது, அதன் ஆழமும் முழுமையும் எல்லையற்றது என்பதை உணர்த்துகிறது. ஆவிக்குரிய பொருள்: தேவனுடைய வழிகாட்டுதல். இந்த வசனம் தேவனுடைய மக்கள் தனிமையில் விடப்பட மாட்டார்கள் என்று உறுதியளிக்கிறது. அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையும் ஆவியும் வழிகாட்டியாக இருக்கும். இது புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளை உண்மையில் வழிநடத்துவார் என்ற கருத்துடன் ஒத்துப்போகிறது. யோவான் பதினாறு பதின்மூன்று. நிலையான சமாதானம். தேவனுடைய போதனையை பின்பற்றுவதால் விசுவாசிகளுக்கு உலகம் தர முடியாத சமாதானம் கிடைக்கும். யோவான் பதினான்கு இருபத்தேழு. இந்த சமாதானம் வாழ்க்கையின் சவால்களுக்கு மத்தியிலும் நிலைத்திருக்கும். எதிர்கால நம்பிக்கை. இந்த வாக்குறுதி தேவனுடைய மக்களின் அடுத்த தலைமுறைகளுக்கும் பொருந்தும். அவர்களுடைய பிள்ளைகள் தேவனுடைய கிருபையால் வளர்க்கப்படுவார்கள். இது ஒரு தொடர்ச்சியான ஆசீர்வாதத்தை உறுதிப்படுத்துகிறது. நடைமுறை பயன்பாடு. நம்பிக்கை மற்றும் ஜெபம். இந்த வசனம் பெற்றோருக்கும் விசுவாசிகளுக்கும் தங்கள் பிள்ளைகளை தேவனுடைய கைகளில் ஒப்படைக்க நம்பிக்கையை அளிக்கிறது. தேவன் அவர்களுக்கு வழிகாட்டுவார் என்று நம்பி ஜெபிக்கலாம். தேவனுடைய வார்த்தையில் வளருதல். தேவனுடைய போதனையை ஏற்றுக்கொள்ள, அவருடைய வார்த்தையை தியானிப்பதும் ஆவிக்குரிய வளர்ச்சியை நாடுவதும் முக்கியம். சமாதானத்தை அனுபவித்தல். இந்த வசனம் தேவனுடைய வழிகளில் நடக்கும்போது சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் உள்ளார்ந்த சமாதானத்தை அனுபவிக்க முடியும் என்பதை நினைவூட்டுகிறது. புதிய ஏற்பாட்டு தொடர்பு. இந்த வசனம் புதிய ஏற்பாட்டில் மேசியாவின் ராஜ்யத்துடன் தொடர்புடையது. யோவான் ஆறு நாற்பத்தைந்து இல் இயேசு இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி, தேவனால் ஈர்க்கப்பட்டவர்கள் தம்மிடம் வருவார்கள் என்று கூறுகிறார். எனவே இந்த வாக்குறுதி மேசியாவின் மூலம் அனைத்து விசுவாசிகளுக்கும் விரிவடைகிறது. முடிவுரை. ஏசாயா ஐம்பத்து நான்கு பதின்மூன்று தேவனுடைய மக்களுக்கு அவருடைய வழிகாட்டுதலையும் ஆழமான சமாதானத்தையும் உறுதியளிக்கும் ஒரு அற்புதமான வாக்குறுதியாகும்.
இது தேவனுடைய கிருபையில் நம்பிக்கை வைப்பதற்கும், அவருடைய போதனைகளை பின்பற்றுவதற்கும் நம்மை ஊக்குவிக்கிறது. இதனால் நாம் மற்றும் நம்முடைய தலைமுறைகள் அவருடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியும்.